வணக்கம் அன்பான மீன ராசி நேயர்களுக்கு ஜூலை மாத ராசி பலன் ஆனி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கின்றது. மீன ராசிக்கு ரெண்டு ஒன்பது கூடியவர் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்திலே இருந்து மறைந்து நிறைந்த பலனை தருகின்ற பாவகிரகர் என்ற முறையிலே கண்டிப்பாக ரெண்டு கூடையவர் பூர நட்சத்திரத்திலே மூணு எட்டு கூடையவர் நட்சத்திரத்திலே வருகின்ற பொழுதும் நல்லதொரு மாற்றத்தையும் இங்கே இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற வகையிலேயே ரெண்டு ஒன்பது கூடையவர் ஆறாம் இடத்திலே இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பன்னிரெண்டாம் இடத்தை மட்டுமல்ல அவருடைய நாலாம் பார்வை என்பது உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற அற்புதமான இந்த ஒன்பதாம் இடத்திலே ஒன்பது கூடையவர் பார்வை செய்கின்றது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் மூன்றாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று அற்புதமாக உங்களுக்கு சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவங்கள் என்று சொல்லக்கூடிய வெளிநாடு வெளியூர் சொல்லக்கூடியவர்கள் தகப்பனார்களால் அற்புதமான உயர்வுகளை குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய குழந்தைகள் தகப்பனாரை பார்க்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்திலே உங்களுக்கு மீன ராசியை பொறுத்தவரையில் இது ஒரு உபய ராசி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஆட்சி வீடாகவும் சுக்கிர பகவான் உச்சம் பெறுகின்ற சனி சனி பகவானும் ராசியிலே இருக்கின்றது. கண்டிப்பாக அவர் லாபாதிபதி என்ற முறையிலே அவர் பதினோராம் இடத்தின் வேலையை கண்டிப்பாக நல்லதொரு வேலையை குடைச்சல்கள் இல்லாமல் தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதம் மட்டுமல்ல, இங்கே குரு பகவானும் வலுவாக கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று கேந்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நாலு ஏழு கூடியவர் களத்திர ஸ்தானாதிபதியும் புதன் பகவான் புத்திக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் ஐந்தாவது இடத்திலே நாலு ஏழு கூடியவர் வீடு வாகனம் சொத்து சுகங்களிலே இந்த மாதங்களிலே ஏகப்பட்ட பொருளாதார நல்லதொரு வீடு வாசல் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. படிப்புகளுக்காக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இளமையிலே உயர் கல்விகளுக்காக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொன்னான மாதமாக இந்த ஜூலை மாதம் என்பது செவ்வாய்க்கிழமையில் அதுவும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவர் இது நாள் வரையில் ஐந்தாவது இடத்திலே நீச்சம் என்பது ஒரு எதிர்பாராத இரண்டு ஒன்பது என்று சொல்லக்கூடிய தடை தாமதத்தை கொண்டிருந்த நாட்கள் ஆரோக்கியத்திலே பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட இடங்களிலே ஏமாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருந்த மீனராசிக்கார நேயர்களுக்கு இனி வருகின்ற நாட்களிலே கண்டிப்பாக அவர் ஆறாம் இடமாக இருந்தாலும் நட்பு ராசியிலே அவர் இருக்கின்ற பொழுது நல்லதொரு மாற்றத்தை தன்னுடைய ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கின்ற செவ்வாய் பகவான் மட்டுமல்ல ஐந்து குடையவர் சந்திர பகவானும் பூர நட்சத்திரத்திலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. இந்த ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய கிரகங்கள் என்பது செவ்வாயும் கேதுவும் சந்திரனும் மூன்று கிரக சேர்க்கையிலேயே இந்த மாதம் என்பது அமைய இருக்கின்ற இந்த அற்புதமான வேளையிலே மீனராசிக்கார நேயர்களுக்கு உங்களுக்கு இரண்டாம் இடம் பலமாகவும் ஒன்பதாம் இடம் பலம் பெற்றும் இருக்கின்றது. மூன்றாம் இடத்திலே மூன்றாம் இடத்ததிபதி இருக்கின்றார். அவர் ஆயில் ஸ்தானாதிபதியாகவும் களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் அவரும் பலம் பெற்று ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். நீங்கள் எடுக்கின்ற சிறுதூர பயணங்களிலே வெற்றி, சகோதர சகோதரிகளிடம் இருந்து அற்புதமான உயர்வுகளை சகோதரிகளுக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதத்தையும் பெண்களின் பெண்களிடம் எதிர்பார்த்த உயர்வுகளும் பெண்களுக்காக நீங்கள் உதவி செய்யக்கூடிய உங்களுடைய இரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அற்புதம் சுக்கிர பகவான் இங்கே ஆட்சி பெறுகின்ற அற்புதமான இந்த வேலைகளிலே அழகுகளை சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இங்கே ஆட்சி வடிவிலே இருக்கின்றது என்பது உங்களுக்கு மீன ராசிக்கு எடுக்கின்ற காரியங்களுக்கு முயற்சி சாணாதிபதியும் ஆயுள் சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் களத்திரக்காரகன் பலம் பெற்று பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்களை பற்றி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி வடிவிலே இருக்கின்ற பொழுது பெண்கள் சம்பந்தப்பட்டு வரன் அமையாத நேர்களுக்கு வரன் அமைகின்ற அற்புதமான இந்த மாதங்களிலே உங்களுக்கு ஏழுக்குடையவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று லாபஸ்தானத்தை பார்க்கின்ற இந்த மாதங்களில் இருந்தும் எதிர்பார்த்த உயர்வுகள் வரன் அமையாத நேர்களுக்கு வரன் அமைகின்றது. பெண்களிடமிருந்து உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதத்தை கொடுக்கின்றது மட்டுமல்ல, மூத்த சகோதரனின் எதிர்பார்ப்புகள் நிறைவு பெறுகின்ற ஒரு அற்புதம், பொருளாதாரத்தில் உன்னத உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதம் மீனராசிக்கார நேர்களுக்கு இருக்கப் போகின்றது. செவ்வாய்க்கிழமையிலேயே பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய நாளிலே இந்த மாதம் பிறக்கின்ற வளர்பிறை திதியிலே பிறக்கின்ற ஒரு அற்புதத்தை பெறுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு இரண்டு கூடிய ஒரு பலம் பெற்று இருக்கின்றார். தன வாக்கு குடும்ப சாணாதிபதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர், கௌரவ அந்தஸ்துகளை சொல்லக்கூடிய உயர்ந்த பதவிகளிலே இருக்கக்கூடிய மீனராசிக்கார நேர்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தலைகளை பற்றி குறிக்கக்கூடிய இது ஒரு ஆடை பற்றி குறிக்கக்கூடிய இந்த ராசி நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி, காற்று தீ போல் பரவக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடியது. உங்களுக்கு குடும்ப ஸ்தானங்களிலே எப்பொழுதுமே ஊதுபத்தி கொளுத்தி வைக்கவும் தெய்வங்களை ஆராதனை செய்கின்ற பொழுதும் உங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதாரத்தில் உன்னத உயர்வுகளை பெருகும். அதே சமயத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அவங்களிடமிருந்து அன்பு ஆதரவுடன் நடக்கின்றவர்களுக்கும் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் நல்ல செயல்களை செய்யவிருக்கின்றார், செய்வார். அந்த வகையிலே உங்களுக்கு மூன்று கூடுவர் பலமிடம் இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள், சிறுதூர பயணங்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்யாண வைபவங்கள் அனைத்து சுப வாக்கியங்களிலும் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற வகையிலே இந்த ஜூலை மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு நாளுக்குடைய வீடு வாசனம் சொத்து சுகம் தாயை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானங்களிலே அற்புதமாக இருக்கின்றது. ஐந்தாம் இடத்திலே நாளுக்குடையவர் பவனி வந்து அவர் பதினோராம் இடத்தை பார்வை செய்கின்றது என்பது இந்த காலகட்டங்களிலே வீடு வாசல் அமையாதவர்கள், வரன் அமையாதவர்களுக்கு அமர்கின்ற ஒரு அற்புதம். படிப்புகளிலே வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இங்கே ஐந்தாவது இடத்திலே திரிகோணத்திலே ராசிக்கு இருக்கின்றது. மிகவும் அற்புதத்தை கொடுக்க போகின்ற அது ஐந்தாவது இடத்திலிருந்து பார்வை உங்களுக்கு பதினோராவது இடத்தை மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் அந்த பதினோராம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்திலே எடுக்கின்ற நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஆசை அபிலாஷைகள் பூர்த்தி செய்கின்ற ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே நீங்கள் கண்டடைகின்றீர்கள். அது மட்டுமல்ல, படிப்புகளுக்காக செல்லக்கூடிய குழந்தைகளுக்கும் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. இதனால் வரையில் வெளிநாடு செல்லாதவர்களுக்கு கூட இந்த மாதங்களிலே இந்த ராசி என்று சொல்லக்கூடிய நீர் ராசியிலே சந்திர பகவான் ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை இடமிட்டு இடம் நாடு விட்டு நாடு செல்லக்கூடியவர்களுக்கும் இந்த மாதங்களிலே ஒரு அற்புதத்தை நவகிரக நாயகர்கள் பவனி வருகின்றது மட்டுமல்ல, குரு பகவானும் சுக்கிர பகவானும் பலம் பெற்று மூன்றாம் இடத்திலே ராசிக்கு மறைந்திருந்தாலும் அவர் ஆட்சி வடிவிலே இருந்து அவருடைய பார்வை ஒன்பதாம் இடத்தை மட்டுமல்ல, இங்கே குரு சுக்கிரன் குரு சுக்கிரன் என்பது நல்லதொரு பலத்துடன் இருக்கின்ற ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே மீனராசிக்கார நேர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. தனவாக்கு குடும்ப சாணம் பலமாகின்றது. நேத்திர சாணம், கண்ணு என்று சொல்லக்கூடிய சாணங்களிலே பாதிப்புகள் இருந்தவர்களுக்கும் இனி வருகின்ற நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. நாலாம் இடம் சொத்து சுகம், வீடு வாகனங்கள் அமையாதவர்களுக்கு அமைய பெறுகின்றது. அவர் ஐந்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை இந்த காலகட்டங்களிலே வாங்கக்கூடியவர்களுக்கும் விற்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தையும், சுக்கிர பகவான் அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர், ஆட்சி வடிவிலே இருக்கின்ற பொழுது வீடு வாகன சொத்து சுகங்களிலே புதுப்பிப்பதற்கும் வாங்குவதற்கும் விற்பதற்கும் ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே வாரி வழங்குகின்ற ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. மீன ராசிக்கு பாக்கியாதிபதி நாளிலே பிறந்திருக்கின்றது. உங்களுடைய ஆரோக்கியத்திலே அந்தஸ்து உயர்வு, மதிப்பு மரியாதை, தகப்பனார் சம்பந்தப்பட்ட உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. ஐந்து கூடியவர் ஆறாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே வேலைகளுக்கு வேலைகளிலே மாற்றத்தையும் வேலைகளிலே உயர்வுகளையும் ஊதிய உயர்வுகளையும் கொடுக்கப் போகின்றது. புதன் பகவான் திரிகோணத்திலே பலம் பெற்று பதினோராம் இடத்தை ஆசை அபிலாஷை பூர்த்தி செய்யக்கூடிய சாணத்திலே அந்த சாணாதிபதியும் உங்களுக்கு லக்கணம் கேந்திரம் என்று ராசியிலே இருந்த உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவானுடைய பார்வையை ஏழாம் இடத்தை மட்டுமல்ல அவருடைய பத்தாம் இடத்தையும் பார்வை செய்கின்ற அற்புதமான இந்த மாதங்களிலே ஜூலை மாதங்களிலே மீனராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு எதிர்பார்க்கின்ற உங்களுடைய வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய படிக்கின்ற குழந்தைகளுக்கும் கணவன் மனைவி குழந்தைகள் இல்லாதவர்களுக்கும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கெடுக்க கொடுக்கின்ற ஒரு வகையிலே உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றது. மீன ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கின்றது. தொழில் சாணாதிபதியும் தொழில் காரகனும் ஒருங்கே இணைந்து பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு ஒரு வருட காலங்கள் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே ஏழாம் இடம் ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கின்றது என்பது ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. லாபஸ்தானத்திலே கணவன் மனைவிகளுக்குள்ளே லாபம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. ஆகையால் கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட்டாளி நண்பர்களாக இருந்தால் ஒருவருக்கு ஒருவர் பகைத்தன்மை இல்லாமல் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே இருக்கின்றது. மீனராசியை பொறுத்தவரையில் நாலாம் இடம் பலம் பெற்று இருக்கின்றது. அஞ்சாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தில் பார்க்கின்றது என்பது உங்களுக்கு தொழில் வேலைகளிலே மாற்றத்தையும் நோய்கள் வம்பு வழக்கு கடன் நோய் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக ஆறாம் இடத்திலே இரு பாவர்கள் இருக்கின்ற காரணத்தினாலே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அற்பத்தை அற்புதத்தையும் நோய்களிலே வெற்றிகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாகவும் வேலை செய்கின்ற இடங்களிலே நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஆறாம் இடம் நெருப்பு ராசி, நெருப்பு ராசியிலே கேது பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கின்றது. வேலை சம்பந்தப்பட்ட இடங்களிலே நெருப்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது.
அந்த வகையிலே மீனராசியை பொறுத்தவரையில் ஆறாம் இடத்திலே வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம். நோய் வம்பு வழக்கு கடன்களிலே ஒரு நல்லதொரு மாற்றத்தையும், விரைய செலவுகள் பனிரெண்டு கூடிய ராசியிலே இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கின்ற கல்யாண வைபவங்கள் நடத்துகின்றவர்களுக்கும் கல்யாண வைபவங்கள் நடத்தப்பெறுகின்றது. எட்டாம் இடத்தை ஒரு சிலருக்கு மாங்கல்ய பலன்கள் இல்லாத குரு பலன் பெறுகின்ற ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே இதனால் வரையில் மாங்கல்ய பலன்களிலே தடை, தாமதம், ஏமாற்றம், கல்யாண வைபவங்கள் நடத்தாதவர்களுக்கு குருவின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இங்கே பரிவர்த்தனை குருவும் ராகுவும், ராகு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தும் அந்த பனிரெண்டாம் இடத்தை ராகுவை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே விரய செலவுகள் அபபோ அபாரமான நல்லதொரு விரய செலவுகளையும் எதிர்பார்த்த பிரமாண்டமாக செய்யக்கூடிய ஒரு அற்புதத்தையும் சுபகாரியங்களிலே வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதத்தை மீனராசிக்காரர்கள் பெறுகின்ற ஒரு அமைப்பு பாக்கியசானம் பலமாகவும் இருக்கின்றது. பத்தாம் இடம் தொழில்களிலே ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. பதினோராம் இடம் ஆசை அபிலாசை சொல்லுகின்ற இந்த ஸ்தானத்தை புதன் பகவான் நாலு ஏழு கூடியவர் பார்க்கின்ற பொழுது இங்கே வித்து வாங்கக்கூடியவர்களுக்கு, வீடு வாசல் வாங்கக்கூடியவர்களுக்கு, தாய்மார்களால் குழந்தைகளுக்கும் குழந்தைகள் தாய்மார்களுக்கு உதவிகள் ஒன்று ஒன்று கொண்டு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற திரிகோணத்திலே நாலு ஏழு கூடியவர் பரிபூர்ணமாக பலம் பெற்று இருக்கின்ற அற்புதமான இந்த மாதங்களிலே உங்களுக்கு இந்த ஒரு மாத காலங்கள் மட்டுமல்ல, இந்த சுக்கிர பகவானும் ஆட்சி வடிவிலே இருக்கின்ற பொழுது வீடு வாசல் சொத்து சுகங்களிலே அழகுகளும் அழகுகளை அழகிட்டு பார்க்கிறதுக்கும் அழகு செய்கின்றதற்கும் பெயிண்டிங் சம்பந்தப்பட்ட மாற்றங்களை செய்வதற்கும் வேலைகளிலே அழகு சம்பந்தப்பட்ட ஸ்தாபனங்களிலே வேலை செய்கின்றவர்களுக்கும் பேன்சி ஸ்டோர் சம்பந்தப்பட்ட தொழில்களிலே இருக்கின்ற நேயர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. குழந்தைகள் படிக்கின்ற குழந்தைகளுக்கும் நல்லதொரு வித்யாகாரகன் பலம் பெற்று திரிகோணத்திலே லாபஸ்தானத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு அற்புதமான அதிகமான மதிப்பெண்கள் பெறுகின்றதற்கும் வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அற்புத யோகத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு உபய ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ராசி கடல் ராசி என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதி பலம் பெற்று உங்களுக்கு பத்தாம் இடத்தை மட்டுமல்ல அவர் பத்து எட்டு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை குரு பகவானுடைய கேந்திர ஸ்தானங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே நாலாம் இடத்திலே அனைத்து வகையான நல்லதொரு மாற்றத்தை தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் பெறுகின்ற வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு உயர்வுகளையும் முயற்சி சாணங்கள் நீங்கள் எடுக்கின்ற காரியங்களிலே வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அற்புதத்தையும் இந்த மாதம் சுக்கிர பகவான் மாதம் முழுக்க உங்களுடைய மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை சுக்கிர பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவான் புதன் பகவான் பதினோராம் இடத்தை பார்த்தாலும் செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் சுக்கிர பகவான் இரு கிரகங்களும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற சிறுதூர பயணங்களிலேயும் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் தகப்பனார் சம்பந்தப்பட்ட உயர்வுகளையும் உயர்ந்த பதவிகளையும் பெறுகின்ற ஒரு அற்புதத்தை மீனராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே வாரி வழங்குகின்ற ஒரு வகையிலே உங்களுக்கு பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் பலமாகவும் குரு பகவான் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்றும் பதினொன்று குடைவர் ராசியிலே இருந்து தொழில்காரகன் பலம் பெற்று இருந்து ராசியை ஏழு பத்து தொடர்பு பெற்றும் மூன்றாம் பார்வையாக சுக்கிர பகவானை பார்க்கின்ற பொழுதும் இங்கே நண்பர் என்ற முறையிலே எடுக்கின்ற காரியங்களிலே நல்லதொரு மாற்றம், சென் பெண்கள் சம்பந்தப்பட்ட இளைய சகோதரி சம்பந்தப்பட்ட உயர்வுகளையும் ஒரு சில சனி பகவான் சுக்கிர பகவானை பார்க்கின்ற பொழுது சகோதரிகள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, சற்று கவனத்தையும் பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பும் இருக்கின்றது. அனைத்து வகையிலுமே உங்களுக்கு குடும்பஸ்தானம் பலமாக இருக்கின்றது. உங்களுடைய நேத்திர ஸ்தானமும் மூன்றாம் இடம், நாலாம் இடம், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்கின்ற உங்களுடைய குழந்தைகளை இல்லை என்று ஏங்கி இருந்தவர்களுக்கும் இந்த ஏக்கத்திற்கு ஒரு விடிவிலக்காக ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. பனிரெண்டாம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வை, ராகு பகவானுடைய இருப்பும் இருக்கிற காரணத்தினாலே இந்த காலகட்டங்களிலே அந்நிய தேசங்களுக்கு சென்று பொருள் ஈட்டு நினைக்கப்பவர்களுக்கும் தடை தாமதங்கள் இது நாள் வரையில் இருந்த நேர்களுக்கும் இந்த ஜூலை மாதங்களிலே அற்புதமான யோக பலன்களே உங்களுக்கு வித்யாகாரகன் பலம் பெற்று கேந்திர ஸ்தானங்களிலே இருக்கின்றது. மற்றும் ரெண்டு ஒன்பது குடையவர் பலம் பெற்றும் ஆறாம் இடத்திலே இருந்தாலும் அவருடைய பார்வையும் பாக்கியஸ்தானத்திலே அவருடைய பாக்கியஸ்தானத்தை அவரே பார்க்கின்ற அமைப்பு. சுக்கிர பகவானின் அனுகிரகம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றது. பெண்கள் சம்பந்தப்பட்ட, தாய்மார்கள் சம்பந்தப்பட்ட, இரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்களிடம் இருந்தும் நல்லதொரு மாற்றத்தை நீங்கள் பெறுகின்ற ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு பெறுகின்ற ஒரு அமைப்பு. மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் பலதரப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற வகையிலே நவக்கிரக நாயகர்கள் பவனி வருகின்ற இருக்கக்கூடிய இடத்தை பார்க்கும் பொழுது அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இருக்கின்றது. பாக்கியத்திலே, ஆரோக்கியத்திலே, அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை உயர்வுகளிலே இனி எதிர் இனி இருந்ததை விட இனி வருகின்ற நாட்களிலே உயர்வுகளை பெருக பெரு போகின்ற ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.